இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. அந்நாட்களில் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதை கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர்தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கி இருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
இன்றைய நாளிலே நம் தாயாம் திரு அவை தூய கன்னி மரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. அதேபோல நம்முடைய இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த நாள். எனவே சுதந்திர தினத்தையும் நாம் இன்று கொண்டாடுகிறோம். இன்னும் சிறப்பாக கோடி அற்புதர் பதுவை புனிதர் அந்தோணியாருடைய பிறந்த நாளும் இன்றுதான். எனவே இப்படி சிறப்பு மிக்க இந்த நாளிலே அன்னையினுடைய விண்ணேற்பு பெருவிழா வாழ்த்துக்களையும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய இந்த விண்ணேற்பு திருவிழா என்பது தொடக்க கால திருஅவையிலிருந்து சிறிது சிறிதாக கொண்டாடப்பட்டு வந்தாலும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதரால் இந்த திருவிழா உலகம் முழுவதும் கொண்டாடப்பட வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பனிரெண்டாம் நாள் மரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்ற பிரகடன என்ற நிலை பிரகடனப்படுத்தப்படுகிறது. இன்னும் சிறப்பாக மாசற்ற கன்னி மரியாள் மண்ணக வாழ்வை முடித்ததும் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லி இரண்டாம் வத்திக்கான் சங்கம் உறுதிப்படுத்தி அதை கோட்பாடாக வெளியிடுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். விவிலியத்திலே இப்படி விண்ணகத்திற்கு சென்ற மனிதர்களையெல்லாம் நாம் பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் மிகச் சிறப்பாக மோசே இப்படியாக விண்ணகம் சென்றிருப்பார், விண்ணகத்திற்கு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டிருப்பார். ஏனென்றால் அவருடைய சாவை குறித்து அவருடைய அடக்கத்தை குறித்து நாம் விவிலியத்திலே காண முடியவில்லை. அதே போல இறைவாக்கினர் எலியா இவரும் அப்படி விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருப்பார். அவர் சாவை குறித்தும் அடக்கத்தை குறித்தும் நாம் விவிலியத்திலே காணவில்லை. எனவே பழைய ஏற்பாட்டில் இந்த இரண்டு மாபெரும் மனிதர்கள் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களாக நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். இந்த இருவரும் தான் இயேசுடைய உருமாற்ற நிகழ்வின் பொழுது, அந்த தாபோர் மலை அனுபவத்தின் பொழுது இயேசுவோடு வந்து உரையாடினார்கள் என்று நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை குறித்து விவிலியத்தில் நேரடியான ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும் கூட திருச்சபை அதை ஒரு கோட்பாடாக நமக்கு கற்பிக்கிறது. திருச்சபையினுடைய அந்த கோட்பாட்டை நாம் கடவுளுடைய வார்த்தையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள்.
நம்பக்கூடியவர்கள். பவுலடியார் சொல்லுகின்றார், விண்ணகமே நம் தாய்நாடு. இந்த மண்ணகத்திலே அந்த விண்ணகத்தை நோக்கி, அந்த தாய் நாட்டை நோக்கி நாம் ஒவ்வொருவருமே ஒரு திருப்பயணம் மேற்கொள்கிறோம். இந்த திருப்பயணத்திலே விண்ணகத்திற்கு உரிய வாழ்க்கையை வாழ இந்த நாளிலே சிறப்பாக நாம் அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாவை வென்று உயிர்ப்பை நம் ஒவ்வொருவருக்கும் பரிசாக கொடுத்திருக்கின்றார். அந்த உயிர்ப்பின் வழியாக சாவின் கொடுக்கை உடைத்து எறிந்து விட்டார். நாம் அதை திருமுழுக்கின் வழியாக அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். சாவு நம்மிடமிருந்து அகற்றப்படுகிறது. திருமுழுக்கின் வழியாக நாம் கடவுளுடைய மகனாய் மகளாய் பிறக்கிறோம். ஆண்டவருடைய மகளாய் மகளாய் பிறப்பதோடு மட்டுமல்லாமல் ஜென்ம பாவத்திலிருந்து நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். திருச்சபையினுடைய உறுப்பினராய் இருக்கின்றோம். விண்ணக வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த திருமுழுக்கு என்னும் திரு அருள் சாதனம் உதவியாக இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கை நமக்கு ஒரு பயணம். விண்ணகமே நம்முடைய தாய்நாடு. அந்த தாய்நாட்டை நோக்கிய பயணத்திலே நம்மை நாம் சரி செய்து கொள்ள, நம்மை நாம் தயார் செய்து கொள்ள இதோ இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் அந்த விண்ணக வாழ்க்கைக்கு நம்மை எப்படி தயார் செய்ய சொல்லுகிறார்? பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுப்பதன் வழியாகவும், தாகத்தோடு இருப்பவருக்கு தண்ணீர் கொடுப்பதன் வழியாகவும், சிறையில் இருப்பவரை காணச் செல்வதன் வழியாகவும், நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்வதன் வழியாகவும் விண்ணக வாழ்க்கைக்கு நாம் எளிய முறையிலே நம்மை தயார் செய்து கொள்ளலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒட்டுமொத்த விவிலியமும் நம்மை விண்ணக வாழ்க்கைக்கு எப்படி வாழ வேண்டும், எப்படி தயார் செய்ய வேண்டும் என்பதை குறித்து சொல்லிக் கொடுக்கிறது. அந்த வார்த்தையை நாம் எடுத்து வாசிக்க வேண்டும். அது கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்தின் அடிப்படையிலே விண்ணகத்திற்கு நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை நாம் தயார் செய்து கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே நம்முடைய நாட்டின் சுதந்திர தின விழாவிலே நாட்டு தலைவர்களெல்லாம் அந்த சுதந்திரத்தை உணர்ந்து மக்கள் எல்லோரும் உரிமைகளை பெற்று வாழ வேண்டும் என்பதற்காக உழைக்க வேண்டும், திட்டங்கள் தீட்ட வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம். துப்புரவு பணியாளர்களாக இருந்தாலும் சரி, பெரிய அரசு வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இந்த நாட்டிலே சம உரிமை உண்டு என்று சொல்லி இந்த நாட்டின் தலைவர்கள் உணர வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே உணர வேண்டும். நாம் கடினமாக உழைத்து பல தியாகங்களை மேற்கொண்டு பெற்றுக்கொண்ட இந்த சுதந்திர நாட்டிலே ஆண் பெண், இன்னுமாக பணக்காரர் ஏழை என்று எல்லோரும் சம உரிமை பெற்று சுதந்திரமாக வாழ்வதற்கு ஒரு உகந்த சூழலை, ஒரு உகந்த அரசை நாம் தான் ஏற்படுத்த வேண்டும், நாம் தான் உருவாக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே இந்த சுதந்திரத்தினுடைய மேன்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை எடுத்து படிக்க வேண்டும். இந்த சுதந்திரம் எவ்வளவு கடினமாக தியாகங்களுக்கு மத்தியிலே நாம் பெற்றிருக்கிறோம். அதை நாம் இப்பொழுது எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் வாசித்து தெரிந்து கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாவத்திலிருந்து விடுதலை பெற, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற இதோ இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். அன்னை மரியாள் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது போல நம்மையே நாம் தயார் செய்வோம். விண்ணகத்திற்குரிய வாழ்க்கையை இந்த மண்ணகத்தில் வாழ்வோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழாவில், எங்கள் நாட்டின் சுதந்திர தின விழாவில் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே நல்ல உடல் உள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. எங்கள் நாட்டு தலைவர்களையெல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் நாட்டு மக்களினுடைய நலனில் அக்கறை கொண்டவர்களாக என்னாலும் திட்டங்கள் தீட்டவும் உழைக்கவும் நல்ல மனதை நீர் அவர்களுக்கு கொடுப்பீராக. இன்னும் இந்த சுதந்திரத்திற்காக தங்களையே அர்ப்பணித்த தியாகிகள் ஒவ்வொருவரையும் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. அந்த சுதந்திரத்தின் மேன்மையை உணர்ந்து நாங்கள் உழைக்க எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் கூட விண்ணகத்திற்கு உரிய வாழ்க்கையை இந்த மண்ணகத்திலே நாங்கள் வாழ, ஒருவருக்கொருவர் உதவி செய்ய, ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ள ஆண்டவரே இந்த நாளிலே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவே ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ இறந்து போன எங்கள் சகோதர சகோதரருடைய ஆன்ம இளைப்பாறுதலுக்காக ஜெபிக்கிறோம். அந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்துக் கொள்வீராக இயேசு ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நம்பிக்கையோடு இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் நீர் துடைப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்வீராக. நீரே எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.